மக்களே எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய மகளுக்கு நாலாவது பிறந்த நாள். அதற்கு மக்கள்லாம் சொந்தக்காரன்ட்ட சொன்னால் அவங்க வந்திருக்காங்க.
ஏய், இங்க பேசாம இரு பாப்பா.
கேக்கு வெட்ட போகுது பாப்பா.
முன்னாடி இறக்கி விடுங்க யாரு?
இப்போ சுடிதார் எடுத்தேன், ஒரு மாதிரி எல்லோ கலர் சுடிதார். அது அழகாக பாருங்கள், சால்லாம் ரெடி பண்ணுறாங்க பாப்பாவுக்கு. சால் ரெடி பண்ணிவிட்டு இந்த கேக்கை வெட்டுவாங்க. அந்த கேக்கு ரெயின்போ கேக்கான், அதை வாங்கிட்டு வந்துருக்காங்க. இந்த கேக்கை சாப்பிட்டு அப்படி பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணியும் பார்த்து வாழ்த்து சொல்லுங்கள்.
இரு இரு இரு. ம், வெட்டுமா வெட்டுமா.
எடு, நல்லா தெளிவாடு.
வச்சுட்டு டேபிளா எனக்கு உங்க சித்தி உங்க மம்மி வாங்கிட்டு வந்ததா? அதான் கேட்டேன், உங்க மம்மி என்னம்மா வாங்கிட்டு வந்தாங்கன்னு கேட்டேன்.
இரு இரு, அம்மா வெட்டுறேன், அம்மா வெட்டுறேன்.
ஒண்ணுமே அந்த சொல்லவே இல்லை.
இப்படி வெட்டு, உட்காருமா, வெட்டு.
அத கைய புடிச்சு வெட்டல.
இப்படி வெட்டு. இரு வரேன்.
இல்லைங்க வணக்கமுங்க. சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வெங்காயம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு மேலே பட்டை, அதாவது பிரிஞ்சாக்கீரையை போட்டு அப்படியே என்ன பண்ணுறோம், அப்படியே நல்லா மேலே போட்டு அந்த ஹீட்டோடு அப்படியே வதக்குறோம். நல்லா வதக்கணும். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். கொதித்து அது நல்லா கருக மாதிரி வளக வரணும். தீ நல்லா எப்போ தீ நல்லா எரிஞ்சாத்தே நல்லாயிருக்கும். தீ இல்லாட்டினா உங்களுக்கு உடனே வேகாது. இந்த பாருங்கள் இப்போ எப்படி கருகிற வந்துருச்சா, நல்லா கருகிற மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ஆகிப்போச்சு பாருங்கள். அப்படியே தக்காளியை போட்டாச்சு. தக்காளி கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டாச்சு. போட்டு அப்படியே என்ன ஒன்று தக்காளி நல்லா நல்லா அது வேகணும். அப்படியே கூழு மாதிரி ஆகணும் இந்த தக்காளி அழகாக. அப்படியே என்ன பண்ணு வந்துட்டு இருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு அதில் மொத்தமாக அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி அப்படியே என்ன பண்ணணும், அது உள்ளே போட்டு ஆர்டர் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நல்லா ஓகே அடி பிடிச்ச அளவுக்கு நல்லா கிண்டினதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா அப்படியே இதாயிருச்சு. நல்லா அந்த சட்டியில் ஹீட்லேயும் நல்லா வெந்துருச்சு. அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும். கறி மசாலா க கறி மசாலா இது நிறைய மசாலா அரைச்சி வச்சுருந்தாங்க, அது என்னன்னு தெரியல. அந்த மசாலா தான் போடுறாங்க உள்ளே போட்டு நீட்டாக அப்படியே அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டுறாங்க. கிண்டிட்டு அப்படியே என்ன பண்ணுறோம், கறியை போட்டுறோம். சிக்கன் லெக் பீஸு அப்படியே என்ன பண்ணோம், உள்ளே போட்டு அது ஒரு கிண்டு நல்லா அப்படி கிண்டிட்டோம்டா உங்களுக்கு அடி பிடிச்சிடக்கூடாது. அந்த கலவை பூரா அப்படியே மேலே வரணும். அந்த மசாலா பூரா அந்த கறி மேலே போட்டு அப்படி நீட்டாக அப்படியே ஒரு கிண்டு கிண்டிடணும். அப்போத்தே அந்த கறிக்குள்ளேருந்து மசாலா உங்களுக்கு வந்து இறங்கும். அப்போதே நம்ம பிரியாணி சாப்பிட்றப்ப அந்த ஒரு ருசி இருக்கும். இந்த பார்த்தீங்களா, தண்ணியை ஊற்றி அளவு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சாச்சு.
ஆமாம், கொதிக்க வச்சோடனே அரிசியை போடுறோம். அதாவது ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்கணும். அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டோம். ஊற்றினதுக்கப்புறம் இப்போ அரிசியை போட்டோம். சீரக சம்பா அரிசி போட்டால் ருசியாக இருக்கும் உங்களுக்கு. சீரக சம்பா அரிசி போட்டு என்ன பண்ணணும், இப்போ என்ன பண்ணணும், நம்ம கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிச்சா ஒரு மாதிரியா கருகுன வாடை வந்துடும் பிரியாணியில். அடி பிடிக்க நல்லா கிண்டணும். அப்படியே பாருங்கள், நல்லா ம மசாலா வந்து அப்படியே எல்லாத்தையும் கலந்து அந்த தண்ணி வந்து சூடாகிக்கிட்டு இருக்கு நல்லா. அந்த அந்த மசாலா தண்ணி அப்படியே போட்டு நல்லா கிண்டி கிண்டி அப்படியே நல்லா அப்படியே கீழே அடி பிடிச்சல கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டுன பார்த்தீங்களா, உங்களுக்கு அப்படியே என்ன பண்ணுச்சு, டைட் ஆயிடுச்சு. அப்படியே இஞ்சிருச்சு, அந்த தண்ணியிலே இஞ்சிருச்சு. இது என்ன பண்ணணும் அப்படின்னு உடனே நம்ம என்ன பண்ணணும், இப்போ வந்து தம் கட்டணும். கங்கல்லி வச்சு நீட்டாக தம்மு கட்டியாச்சு. கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்களா உள்ள வாழை இலையை போட்டிருக்காங்க. எடுத்து பார்த்தா பிரியாணி ரெடி. அப்படி கிண்டி கறி வந்து சிக்கன் வந்து உடஞ்சிடக்கூடாது. அதை நைஸ் அப்படி என்ன பண்ணி எடுத்து விடணும். அப்புறம் மேலே நெய்யை ஒன்று ஊற்றுறாங்க. நெய்யை ஊற்றிட்டு அப்படியே ஒரு கிண்டு, நல்லா பதமாக வந்துருச்சு சாப்பாடு பிரியாணி. அந்த கிண்டுறாங்க பாரு, அப்படியே அவ்வளோதான். அப்படி சூப்பராக கிண்டினோம்டா. உள்ளேருந்து இது வந்து வந்து சீரகச்சம்பா குருணை, அதனால் உங்களுக்கு வந்து சிறுசாக தெரியுது பாருங்கள். இப்போ தான் இப்போ உள்ள பீஸ்லாம் வெளியே வருது. அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு, இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். கிண்டிட்டு சிக்கன் பிரியாணி ரெடி.